வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியின் உரையை கொண்டாடிய ஐக்கிய தேசிய கட்சி. அபிவிருத்தி என்ற பெயரில் பெரும்பான்மை சமூகத்தின் ஆதிக்கம், குற்றம் சாட்டும் சாணக்கியன். இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கு இந்தியா தொடர்ந்தும் ஆதரவு, வெளியாகியுள்ள அறிவிப்பு. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள சிவப்பு எச்சரிக்கை. பொது வேட்பாளரை நிறுத்துவது அபிவிருத்தியை பின்னடிக்கும் செயற்பாடு, திலீபன் எம்பி. சூடுபிடிக்கும் அமெரிக்க தேர்தல் விவாதத்தில் களமிறங்கும் பைடன் மற்றும் ட்ரம்ப். கென்யாவில் வெடிக்கும் போராட்டம், இந்தியர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்வென விரிவான செய்திகள். ஜனாதிபதி ranilwickramasinge நேற்றைய தினம் இரவு நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை ஆற்றியிருந்தார். இந்த உரையின் போது நாட்டின் வெவ்வேறு இடங்களில் பட்டாசு கொளுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் உரையை வரவேற்று இவ்வாறு பட்டாசு கொளுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பண்டாரகம, மாலம்பே மற்றும் காலி போன்ற இடங்களில் அதிகளவில் பட்டாசு கொளுத்தப்பட்டிருந்தது. நாட்டின் பொருளாதார நிலைமைகள், வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு போன்ற பல்வேறு விடயங்கள் குறித்து ஜனாதிபதி தகவல் வெளியிட்டிருந்தார். இந்த உரையின் போது ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள் இவ்வாறு தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் ரவி கருணாநாயக்க உள்ளிட்டவர்கள் பாட்சோறு பரிமாறி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தனர். அபிவிருத்தி என்ற பெயரில் தமிழர்களின் இடங்களில் பெரும்பான்மை சமூகத்தின் ஆதிக்கத்தை அதிகரிக்கும் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார். அவரது பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டில் களுவாஞ்சிக்குடி பகுதியில் அமைந்துள்ள இந்து ஆலயங்களுக்கு வழங்கப்பட்ட நிதியில் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்தி திட்டங்களை அவர் நேற்று நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அதிபர் ranilwickramasinge மட்டக்களப்பிற்கு வரும்போது அவருக்கு உணவு வழங்கினால் அமைச்சு பதவி பெறக்கூடிய அளவிற்கு நிலைமை வந்துள்ளது. இந்த அமைச்சு பதவியை வைத்துக் கொண்டு தொடர்ந்தும் தெற்கின் அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சி நிரலை நடைமுறைப்படுத்துவதற்குரிய பரிசுகளாகவே இவர்களுக்கு விசேடமான நிதி லஞ்சம் கிடைப்பதாகவும் நாம் அறிகின்றோம். இதனை மக்கள் நன்கு அறிந்து இந்த மாவட்டம் தொடர்ந்து தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற மாவட்டமாக இருக்க வேண்டுமானால் மக்கள் சிந்தித்து சரியான தீர்மானங்களை எடுக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கு தொடர்ந்தும் ஆதரவளிக்கப்படும் என இந்தியா அறிவித்துள்ளது. அத்துடன் முக்கிய பொருளாதார துறைகளில் நீண்டகால முதலீடுகளை ஊக்குவிப்பதிலும் இந்தியா ஆதரவு வழங்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையொன்றில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா, ஜப்பான், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளை உள்ளடக்கி அமைக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ கடன் வழங்குனர் குழு கடந்த ஆண்டு முதல் இலங்கையுடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளது. அதன் பலனாக நேற்று இலங்கைக்கும் கடன் வழங்குனர் குழுவுக்கும் இடையில் கடன் மறுசீரமைப்புக்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது.
இதேவேளை அந்த குழுவின் இணைத்தலைமைகளில் ஒன்றாக பிரான்ஸ் மற்றும் ஜப்பானுடன் இணைந்து இலங்கை பொருளாதாரத்தின் ஸ்திரப்படுத்தல், மீட்சி மற்றும் வளர்ச்சிக்கான அர்ப்பணிப்பில் இந்தியா உறுதியாக உள்ளது எனவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இலங்கைக்கு இந்தியா வழங்கிய 4 பில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியையும் இந்திய வெளிவிவகார அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் சர்வதேச நாணய நிதியத்திற்கு நிதியளிப்பு உத்தரவாதங்களை வழங்கிய முதல் கடன் வழங்கும் நாடு இந்தியா எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அதன்படி அரபிக்கடலில் கடற்தொழிலில் ஈடுபடும் கடற்தொழிலாளர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்தினரையும் மிகவும் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. பொது வேட்பாளரை நிறுத்துவது மக்களையும் அவர்களுக்கான அபிவிருத்தியையும் பின்னடிக்கும் ஒரு செயற்பாடு என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான திலீபன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், நாம் பேரம் பேசும் சக்தியாக மாற வேண்டும் எனில் யார் ஜனாதிபதியாக வரப்போகிறாரோ அல்லது அந்த போட்டியில் யார் முன்னிலையில் உள்ளாரோ அவருடன் தான் பேரம் பேச முடியும். சம்பந்தமில்லாதவருக்கு ஆதரவளிப்பது எமக்கு இழப்புத்தான், அது ஆரோக்கியமானது அல்ல. ranilwickramasinge, சஜித் அனுரா ஆகியோர்தான் இந்த போட்டியில் உள்ளனர். அவர்களுடன் பேசி அல்லது அதில் வெல்லக்கூடியவருடன் பேசித்தான் நாம் எமக்கானவற்றை பெற வேண்டும். அதை விடுத்து பொது வேட்பாளர் என்பது தேவையற்ற விடயம். பொது வேட்பாளர் என ஒருவரை நிறுத்துவது எமது மக்களையும் அவர்களது அபிவிருத்தியையும் மேலும் பின்னுக்கு கொண்டு செல்லும் செயற்பாடு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலை முன்னிட்டு வேட்பாளர்களான தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோர் விவாதத்தில் ஈடுபடவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விவாதமானது இன்று இரவு 9 மணிக்கு ஜோர்ஜியா தலைநகர் அட்லாண்டாவில் நடைபெறவுள்ளது. அமெரிக்காவில் வரும் நவம்பர் 5ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இத்தேர்தலின் முக்கிய அம்சமாக வேட்பாளர்கள் பல்வேறு கட்டங்களில் நேருக்கு நேர் விவாதிப்பது வழக்கம். அந்த வகையில் முதலாவது நேரடி விவாத நிகழ்ச்சி இன்று நடைபெறவுள்ளது. குடியேற்றம், பொருளாதாரம் மற்றும் பணவீக்கம் தொடர்பான விவகாரங்கள், ரஷ்ய உக்ரைன் போர் மற்றும் காசாவில் இஸ்ரேலின் போர் பற்றிய கேள்விகள், சீன விவகாரம் போன்றவை விவாதத்தில் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கென்யாவில் வரி உயர்வை கைவிடக் கோரி மக்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அந்நாட்டில் உள்ள இந்தியர்களை பாதுகாப்பாக இருக்குமாறு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆப்பிரிக்க நாடான கென்யாவில் வரி உயர்வுக்கு எதிராக பெரும் போராட்டம் நடைபெற்று வருகின்றது.
இந்த போராட்டங்கள் சில இடங்களில் வன்முறையாக வெடித்துள்ளதுடன் நேற்று முன்தினம் கென்ய நாடாளுமன்றத்தை முற்றுகையிட முயன்ற போராட்டக்காரர்கள் மீது காவல்துறையினர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் 5 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 30க்கும் மேற்பட்டோர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கென்யாவில் உள்ள இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. கென்யாவில் நிலவும் பதட்டமான சூழலை கருத்தில் கொண்டு அத்தியாவசிய தேவையின்றி இந்தியர்கள் யாரும் வெளியே வர வேண்டாம் என கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டுகின்றோம். நிலைமைகள் சீராகும் வரை போராட்டங்கள் மற்றும் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம் எனவும் தூதரகம் அறிவித்துள்ளது. இத்துடன் மாலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யாழ் குரலுடன் இணைந்திருங்கள்.